அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். பிறை 6 6ஆம் ஜுசுல உள்ளத்தை உலுக்கி தூய்மை செய்து கொள்ளக்கூடிய குர்ஆன் விளக்க தஃப்சீர் பதிவு. 123வது வசனம், அத்தியாயம் 4, அந்நிசா. ஒவ்வொரு பெண்ணும் படித்து மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கான நிறைய விடயங்கள் உள்ளுக்குள்ள இருக்குது. அப்போ 123வது வசனம் மிக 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 முக்கியமான செய்திகளை தாங்கி வந்து நிற்குது. உங்களின் விருப்பப்படியோ வேதக்காரர்களின் விருப்பப்படியோ இங்கு எதுவும் இல்லை. தீமை செய்பவர்கள் அதற்குரிய தண்டனைகள் நிச்சயமாக வழங்கப்படுவார்கள். அல்லாஹ்வை அன்றி அவர் தமக்கு எந்த பாதுகாவலரையும் உதவியாளரையும் காண மாட்டார் அப்படின்னு ஒரு வசனம். இதுல நபிகளாரினுடைய விளக்கம் இருக்குல்ல, நபிகளார் அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, கூட இருந்த நபி தோழர்களுக்கு இந்த குர்ஆன் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை என்ன கற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறதுலதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய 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 தஃசீர்ல இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். ரசூலுல்லாவே வந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டு போன மாதிரி இருக்கும். அப்படி இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா நமக்கு எடுத்து வைக்கிறாங்க. இந்த வசனம் அருள பெற்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, இந்த வசனம் அருள பெற்றதுக்கு பிறகு வெற்றி பெறுவது எப்படி? நாங்கெல்லாம் எப்படி ஜெயிக்க முடியும்? நாங்கள் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் தண்டனை வழங்கப்பட்டு விடுமே அப்படின்னு முறையிட்டு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா, அபூபக்கரே, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, உங்களுக்கு நோய் வருவதில்லையா, துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுவதில்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்காங்க, ஆமாம் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு பதில் சொல்லியிருக்காங்க, இவையும் உங்கள் தவறுகளுக்கு அளிக்கப்படும் தண்டனைகள் தான் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அப்போ இம்மையிலேயே தண்டனை கொடுக்கப்பட்டுருமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்குள்ள வருது இல்லையா? அதுக்கான விளக்கம் பின்னாடி தரப்படுது. இந்த வசனம் வந்து அருளப்படுது. அப்ப அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே, இப்போது எனக்கு அருளப்பெற்ற ஒரு வசனத்தை உங்களுக்கு ஓதி காட்டட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம், ஓதி காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போது என் முதுகெலும்பே முறிந்து விட்டதை போன்று உணர்ந்தேன், அதனால் நெளிந்தேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் இப்படி நெளிஞ்சு கொண்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தையும் தாயும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், எங்களில் தவறு செய்யாதவர் யார், நாங்கள் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் தண்டனை வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே, உங்களுக்கும் இறை நம்பிக்கையாளர்களான உங்களுடைய தோழர்களுக்கும் நீங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் தவறுகளுக்கெல்லாம் இந்த உலகத்திலேயே தண்டனை வழங்கப்பட்டுரும். இறுதியில் நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் போது உங்களிடம் எந்த பாவமுமே இருக்காது, தண்டனைக்குரிய பாவம் எதுவுமே மிச்சம் இருக்காது. ஆனால் மற்றவர்களை பொறுத்தவரை அவர்களின் பாவங்களுக்குரிய தண்டனை ஒன்று சேர்க்கப்பட்டு மறுமை நாள்ல மொத்தமாக வழங்கப்படும். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை இருக்கு. நம்ம நல்லவங்களா இருக்கிறோம், ஆனா நமக்கு எல்லாமே சோதனையா இருக்கு, துன்பமா இருக்கு, துயரமா இருக்கு, வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு, அல்லாஹ் என்ன கைவிட்டுட்டானா அப்படின்னு புலம்பி அழக்கூடிய சோதனைகள் தொடர்ச்சியாக வரலாம். ஆனால் நோய் வரலாம், துன்பம் வரலாம், ஆனால் கஷ்டம் வரலாம், ஆனால் இந்த உலகத்திலேயே தண்டனைகள் தரப்பட்டு முடிஞ்சிரும். அல்லாஹ்வை சந்திக்க போகும்போது நம்ம கிட்ட எந்த பாவமுமே இருக்காது, அல்லாஹ் சந்தோஷமா நம்மளை வரவேற்பானா இருக்கும். ஆனால் அவன்லாம் நல்லா இருக்கானே, இது நான் நிறைய கேட்ட வார்த்தை. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம நல்லது பண்றோம், நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறோம், நமக்கு என்ன ஒரே கஷ்டமா இருக்குது, ஆனா பாரு அயோக்கியத்தனம் பண்றவன் எல்லாம் நல்லா தான் இருக்கிறான். நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, ரெகுலரா நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், என்னைக்கு நாள் அவர்களுக்கு தண்டனை உண்டு, அப்படியெல்லாம் தப்பிக்க முடியாது ஆண்டவன் கிட்ட அப்படின்னு இஸ்லாம் தெரியாத பொழுதே நான் சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு இருக்குது. அப்போ எல்லாரும் சொல்றதுதான், நம்ம எல்லாரும் சொல்லியிருப்போம், நல்லது செய்யறவன்லாம் கஷ்டப்படுறான், கெட்டது செய்யறவன்லாம் கெட்டவன்லாம் நல்லா வாழ்றானே சொகுசா அப்படிங்கும்போது, அந்த சொகுசாக வாழ்பவர்களுக்கு, கெட்டது செய்து சொகுசாக வாழ்பவர்களுக்கு எல்லாமே அல்லாஹ் வந்து அருட்கொடையா தர்றது மாதிரி தெரியும். அந்த மேகம் இங்க இறக்கப்பட்டு நிற்கும் போது அப்படியே மழை மேகமா பொழிய போகுதுன்னு நினைப்பான். ஆனா அது அவனை அழிக்க வந்திருக்கும்னு அவனுக்கு தெரியாது. அது மாதிரி இம்மையில கெட்டது செஞ்சுட்டு ரொம்ப உல்லாசமா சந்தோஷமா சொகுசா எல்லாமே கிடைக்கப்பட்டது போல வாழுது மாதிரி தெரியும். ஆனா அல்லாஹ் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை சேமிச்சு வைத்து மொத்தமாக ஒன்று சேர்க்கப்பட்டு மறுமை நாளில் கடுமையான தண்டனை மொத்தமாக வழங்கப்படும் அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கான சோதனைகளா அருட்கொடைகளா அப்படிங்கிற அகத்தாய்வையும் நம்ம அடிக்கடி செஞ்சுக்கிறணும். நம்ம நல்லவங்களா வாழ்றோமா கெட்டவங்களா வாழ்றோமான்ற அகத்தாய்வை நம்ம அடிக்கடி நமக்கு நாமே செஞ்சு கொண்டோம்னா நம்ம மறுமையோட கடினத்துல இருந்து நிச்சயமா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல தோணுது. அவ்வளவு அருமையான விஷயத்தை வந்து இங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் பதிலே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கெட்டது பண்றவெல்லாம் நல்லா இருக்கான், நல்லது பண்றவன் மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கும் போதுதான் மறுமை என்ற ஒரு நாள் உண்டு. அப்படி மறுமை என்ற பொழுதுக்கு வருகிற போது இவர்களுக்கெல்லாம் தீர்ப்பு வழங்கப்படும். அந்த நியாய தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய நாளில் அரசனாக அத்தனைக்கும் அதிபதியாக வல்ல இறைவன் மட்டுமே இருக்கிறான். அல்லாஹ் நியாய தீர்ப்பை தருவான். அந்த மறுமையை நம்புகிற போது நீங்க என்ன கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே நம்ம கடந்து போவோம். அப்படியே கண்ணீர் துளி வந்தாலும் கொஞ்ச நேரத்துல கடந்து போவோம். வருஷக்கணக்காக அப்படின்னு அழுது கொண்டிருந்த விஷயங்கள் மிகச் சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு சூழலுக்கு வரும் அப்படின்னு இங்க பார்க்கப்பட வேண்டிய இருக்குது. இந்த வசனம் அருள பெற்ற போது எனக்கு முதுகை முறிக்கும் ஒரு துன்பம் நேர்ந்துள்ளது என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு தீமைக்குரிய தண்டனை பெறுவதானது இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய சோதனை, அதன் மூலம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அப்படின்னு சொன்னாங்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதர் இந்த வசனத்தை ஓதிவிட்டு நாம் செய்த ஒவ்வொரு பாவத்திற்காகவும் தண்டனை கிடைத்தால் நிச்சயமாக நாம் அழிஞ்சு போயிருவோம். யோசிச்சு பாருங்க, கொஞ்சமா நஞ்சமா எவ்வளவு செஞ்சு வச்சிருக்கிறோம். பொய் பேசக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, வழிகேட்டுக்கு போகக்கூடாது, யாரையும் நோவினை செய்யக்கூடாது, யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நீதமாக நடக்க சொன்னதிலிருந்து பிழைத்து விடக்கூடாது, வியாபாரத்தில் நேர்மையாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், பேரு புகழ்ங்கிற பெருமை அதெல்லாம் தலைக்கு ஏறிடக்கூடாது, நான் யார் தெரியும் இல்லைங்கிற ஆணவம் தலையில இருந்துடக்கூடாது, பாரம்பரிய பெருமையை அல்லாஹ் எப்படி கண்டிக்கிறான் அப்படிங்கிறது உட்பட எவ்வளவோ விஷயங்கள் இறைவன் தடுத்த விஷயங்கள் நமக்கு இருக்குது. ஆனா அவற்றையெல்லாம் மனிதன் கேட்கிறானா அப்படின்னா பெரும்பாலும் கேட்கறது இல்லைங்கிற ரிசல்ட் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இறைவன் பாதுகாக்கட்டும். அவற்றையெல்லாம் தாண்டி இறைவன் தண்டிக்கணும்னு நினைச்சா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல இந்த கடுமையான வசனத்தை வந்து இறைவன் நமக்கு தந்திருக்கிறானே, இப்ப என்ன செய்யறது அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷாவே அது எது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப 123வது வசனத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறை நம்பிக்கையாளருக்கு ஏற்படக்கூடிய சின்ன துன்பம் கூட அவருடைய பாவத்திற்கு பரிகாரமாக ஆயிரும். முள்ளு குத்துனா கூட, ஒரு சின்ன காய்ச்சல் வந்தா கூட அது அவர்களுடைய பாவத்துக்கு பரிகாரம். சின்ன பாவம் செஞ்சா சின்ன முள்ளு, பெரிய பாவம் செஞ்சா பெரிய முள்ளுன்னு எடுத்துக்கிறதா? இறைவன் சிறு துன்பத்தை கூட பாவத்திற்கு பரிகாரமாக ஆக்குறான். அதனால இம்மையிலேயே தண்டனை கொடுக்கப்படுறதை பத்தி பயப்பட தேவையில்லை, மறுமையின் தண்டனை மிக கொடுமையானது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை பத்தி சொல்றாங்க. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடம் செய்து கொண்ட ஒப்பந்தம் எது? அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடம் செஞ்சு கொண்ட டீல், ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிற டீல் தான் இந்த வசனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அடியானுக்கு ஏற்படுகின்ற காய்ச்சல், துன்பம், முள்ளு குத்துறது, ஒரு பொருளை தான் சட்டப்பையில வச்சுட்டு அதை காணாமனு தொலைவி அதை வேற ஒருத்தன் சட்டப்பையில தேடி எடுக்கும்போது எவ்வளவு மனசு வேதனையா இருக்கும். அந்த மன உளைச்சல் உட்பட அவனுக்கு ஏற்படும் ஒவ்வொரு துன்பங்கள் மூலமும் அந்த இறை நம்பிக்கையாளன் பாவத்திலிருந்து தூய்மையாகி விடுவான். பொற்கொல்லனின் பொன் துருவிலிருந்து தூய்மையாவதை போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த வசனம் அருள பெற்ற போது முஸ்லிம்களுக்கு அது ரொம்ப சிரமமாக இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, உங்கள் சக்திக்கு ஏற்ப நேர்மையா நடந்துக்கங்க, உங்கள் சக்திக்கு ஏற்ப நிதானமா நடந்துக்கங்க. நீங்க ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு துன்பத்திலும் அவன் மிதிக்கின்ற முள், அவன் படுகின்ற வேதனை உட்பட அனைத்திலும் பாவங்களுக்கு பரிகாரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நபிகளார் வந்து நமக்கு எடுத்து வைக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த வசனத்தின்படி தண்டனை வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டாங்களாம். இப்ப நபிகளார் சொன்னாங்களாம், ஆம், வழங்கப்படும். ஆனால் ஒவ்வொரு நற்செயலுக்கும் 10 நன்மை கொடுக்கப்பட்டு ஈடு செய்யப்படும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஒருவர் செய்த ஒரு பாவம் அவர் புரிந்த 10 நன்மைகளையும் தாண்டிருச்சு அப்படின்னா அவர் அழிஞ்சு போக வேண்டியதுதான், அதை மாத்த முடியாது அப்படின்னு. பாவங்கள் தண்டனை கொடுக்கப்படுமா? ஆமா, தண்டனை கொடுக்கப்படும். ஆனா ஒருவர் ஒரு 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 நற்செயலுக்கு 10 நன்மை, ஒரு நற்செயலுக்கு ஒரு நன்மை தானே கொடுக்கணும். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு நற்செயலுக்கு 10 நன்மையை தரேன் அப்படின்னு அதை பெருக்கி தரான். ஆனால் அவன் செஞ்ச பாவம் இந்த 10 நன்மையை விட பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அழிஞ்சு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப எந்த பாவம் 10 நன்மையை விட பெருசா இருக்கும்னு கணக்கு பண்ணி பாவம் பண்றதை விட பாவம் பண்ணாம இருந்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்றது எவ்வளவு சிறந்ததா இருக்கும் இல்லையா? அதனாலதான் பலவீனங்களை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்துக் கொள்ள சொல்லி அல்லாஹ்வே நமக்கு வலியுறுத்தி சொல்றான். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய விளக்கங்களை நமக்கு தஃப்சீர் கொடுக்குது. ரசூலுல்லாஹ் நேரடியா வந்து இந்த வசனத்துக்கு நமக்கு விளக்கம் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம ஒரு பெரிய விஷயமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த தஃப்சீரினுடைய மிகப்பெரிய சிறப்பும் கூட அதுதான். என்னன்னா, நம்ம ஒரு வசனத்தை படிப்போம், அது நமக்கு ஒன்னா விளங்கும். ஆனா தஃப்சீருக்குள்ள போய் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ் ரசூலுல்லாவே வந்து பாடம் நடத்தி கொடுத்துட்டு போன மாதிரியான பல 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 ஆயத்துக்கள் இதுக்குள்ள பொதிஞ்சு கிடக்கு. அதனாலதான் நான் தொடர்ந்து சொல்றேன், உங்கள் உள்ளத்தை தூய்மை செய்து கொள்ளக்கூடிய இந்த தஃப்சீர் விளக்கங்களை தொடர்ந்து படிச்சு தெளிவடைந்து கொள்ளுங்கள், அதை நோக்கி முன்னேறுங்கள் அப்படின்னு. ஒவ்வொரு குற்றத்திற்கும் தண்டனை வழங்கப்படும், அதுல மாற்று கருத்தே இல்லை, யாராக இருந்தாலும் சரி.
தண்டனை வழங்கப்பட்டுத்தான், பழி தீர்க்கப்பட்டுத்தான் சொர்க்கத்துக்குள்ளேயே அனுமதிக்கப்படுகிறார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உலகத்துல எவ்வளவோ சோதனைகள் வருது, கஷ்டங்கள் வருது, செரிக்க முடியாதவை வருது. இதுக்கு மேல என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் முஃமின்களாக இருக்கிற பட்சத்தில் அவையெல்லாம் பாவ மன்னிப்புக்காக இம்மையிலேயே கொடுக்கப்பட்டு விடுகின்றன. நான் எந்த தப்பும் பண்ணலையேன்னு எந்த மனுஷனாலையும் சொல்லவே முடியாது. மனிதன் பலவீனமானவன். ஆனால் இம்மையில் வரக்கூடிய சோதனைகளின் வழியாக இம்மையிலேயே அவன் தண்டிக்கப்பட்டு விட்டால் முஃமின்கள் அல்லாஹ்வை சந்திக்கிற போது எந்த விதமான பாவமும் மிச்சம் இருக்காதுன்னு சொல்றது இம்மையில நம்ம சந்திக்கக்கூடிய சோதனைகள் அதை கடந்து வர்றதுக்கு எவ்வளவு பெரிய மோட்டிவேஷன் இல்லையா? அதை தாண்டி பாவங்கள் செய்யாதவர்களாக இருப்பதற்கு நாம் தொடர்ந்து வல்ல ரஹ்மானிடம் கையேந்தி பாவ மன்னிப்பினையும் தொடர்ந்து பெற்று இந்த ரமலான்ல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவனிடம் கையேந்துவோமாக. வல்ல ரஹ்மான் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளர். நாளைக்கு 7வது ஜுசுவில் இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கும் தப்சீர் பதிவுகளோடு சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.